வணக்கம். தமிழ் சினிமால பிரம்மாண்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு உதாரணமா நிறைய திரைப்படங்களை சொல்லுவாங்க. இயக்குனர் சங்கர் அவர்களை பிரம்மாண்ட இயக்குனர்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் நிறைய படங்கள் பிரம்மாண்டமா பண்ணியிருக்காரு. அது மாதிரி இன்றைய காலத்துல எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்கள் அவருடைய பாகுபலி திரைப்படம் அதை வந்து ஆஹா ஓஹோ பிரம்மாண்டம் அப்படின்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்கோம். ஆனா மிகப்பெரிய அளவுல தொழில்நுட்பம் வளராத ஒரு காலகட்டத்துல பிரம்மாண்டமா ஒரு திரைப்படத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு இயக்குனருக்கு எவ்வளவு பெரிய ஒரு சவால். ஆனா அந்த சவாலை அசாதாரணமா செஞ்சு அதுல ஜெயிச்சும் காட்டிய ஒருத்தர் தான் BR Pantulu அவர்கள். ஏன்னா யாராலையுமே கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு பிரம்மாண்டத்தை அன்றைய காலத்துல செஞ்சிருப்பாரு. கர்ணன் திரைப்படம் அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான திரைப்படத்தை கொடுத்தவர் தான் BR Pantulu அவர்கள். ஒரு படம் வந்து ஒரு காலத்துல ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகி ஒரு 50-60 வருஷம் கழிச்சு ரீ ரிலீஸ் பண்றாங்க. அப்பவும் சக்கப்போடு போடுது அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்கன்னு சொல்றதை விட செதுக்கியிருப்பாங்க. அப்படி பல ஜாம்பவான்களால் செதுக்கப்பட்ட ஒரு காவியம் தான் கர்ணன் அப்படிங்கிற ஒரு காவியம். இதுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கர்ணனா நடிச்சிருப்பாருன்னு சொல்றதை விட அப்படியே வாழ்ந்திருப்பாருன்னு தான் சொல்லணும். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சற்றும் குறைவில்லாம NT Ramarao அவர்கள் வந்து கிருஷ்ணனா வாழ்ந்திருப்பார். இப்போ நமக்கு கிருஷ்ணர் அப்படின்னா NT Ramarao அவர்களுடைய முகம் தான் ஞாபகம் வரும் நிறைய பேருக்கு. அதுலயும் NT Ramarao அவர்களை மிஞ்சுற அளவுக்கு திரையில கிருஷ்ணனா வந்து ஸ்கிரீனை ஆண்டது யாருமே கிடையாது, NTR அவர்கள் தான். அதே மாதிரி அர்ஜுனனாக முத்துராமன் அவர்கள் வந்து கலக்கியிருப்பார் அந்த கர்ணன் திரைப்படத்துல. விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களுடைய இசை வந்து ரொம்ப மாறுபட்ட ஒரு இசையா அமைஞ்சிருக்கும் அந்த திரைப்படத்துல. ஏன்னா இது மாதிரி ஒரு படத்துக்கு இசையமைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இசை ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு, ஒரு காவியத்துக்கு. அதை மிக அற்புதமா விஸ்வநாதன் ராமமூர்த்தி கூட்டணி வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பகவத்கீதையில கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுவார், கீதா உபதேசம். BR Pantulu என்ன நினைக்கிறாரு, படம்லாம் நிறைய காட்சிகள் படமாக்கிட்டாங்க, கிட்டத்தட்ட படமே முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். அப்புறம் அவருக்கு ஒரு ஐடியா வருது BR Pantulu அவர்களுக்கு. என்னன்னா, கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் பண்ணக்கூடிய காட்சியை நம்ம வந்து படமாக்கினா எப்படி இருக்கும், அதை வந்து படத்துல வச்சா எப்படி இருக்கும், பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குமே, இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அது மக்களுடைய மனதில் அப்படியே நிற்குமே, இதை எப்படியாவது நம்ம வைக்கணும் அந்த படத்துல அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். இதை வந்து தன்னுடைய உதவி இயக்குநர்கள்ட்ட சொல்றாரு இந்த ஐடியாவை. சொன்னோடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமா சார், ஏற்கனவே இப்போ வந்து படம் வந்து இவ்வளவு தூரம் நம்ம கொண்டு வந்து முடிக்கிறதே பெரிய விஷயம், இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படத்தை இவ்வளோ பெரிய பொருட்செலவில் இதையும் நம்ம படமாக்கணும் அப்படின்னா இன்னும் செலவாகும். அது மட்டும் இல்லாமல் 20 நிமிஷம் இன்னும் படம் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோ. ஆனால் அந்த காட்சியை மட்டுமே படத்தில் வைக்கிறதா இருந்தால் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றது 20 நிமிஷம் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பகவத்கீதை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய புத்தகம், ஒரு மிகப்பெரிய ஒரு கடல். அதை வந்து ஒரு சிமிழுக்குள்ள எப்படி அடக்க முடியும், ஒரு 20 நிமிஷத்துல வந்து நம்ம எப்படி அதை சொல்றது, ரொம்ப கஷ்டம். அதனால இது வந்து ஒரு விஷ பரீட்சை அப்படிங்கிற மாதிரி உதவி இயக்குநர்கள் சொல்லிடுறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அதையும் மீறி எடுத்தீங்கனாலுமே கூட ஆடியன்ஸ்க்கு பொறுமை இருக்காது சார், எந்திரிச்சு போயிருவாங்க தேட்டரில். அதனால இது தேவையில்லாத வேலை சார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம மெல்லிசை மன்னர் MSV அவர்கள் ஒரு ஐடியாவை சொல்றார். ஏனே நம்ம கண்ணதாசன் அண்ணன் இருக்கும்போது எதுக்குண்ணே இப்போ கவலைப்படுறீங்க, அவர்கிட்ட சொன்னா அதை ஒரு பாட்டா எழுதி கொடுத்துட போறாரு, எதுக்கு 20 நிமிஷம் நீங்க படமாக்கணும், அதை 3 நிமிஷத்துக்குள்ள அவர் எழுதி முடிச்சிடுவார், எனக்கு தெரியும் எங்க அண்ணனை பத்தி, கண்ணதாசன் அண்ணனை பத்தி அப்படின்னு உறுதியா சொல்றாரு MSV அவர்கள். ஆனா இவங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம். கண்ணதாசன் அவர்கள் மிகப்பெரிய கவிஞர் தான், சந்தேகம் கிடையாது, அவர் மிகப்பெரிய கவியரசர் தான். ஆனா பகவத்கீதைங்கிறது மிகப்பெரிய கடல், அதை எப்படி 3 நிமிஷம் பாட்டில் அவரால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. ஆனா MSV அவர்கள் உறுதியா இருக்கார். ஏன்னா MSV அவர்கள் தான் சொல்லுவாரு, ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு பாடலாசிரியருக்குமான ஒரு உறவு அப்படிங்கிறது ஒரு கணவன் மனைவி உறவை போல இருக்கணுமா. அப்படிப்பட்ட ஒரு புரிதல் இருந்தாதான் நல்ல பாடல்கள் உருவாகும்னு சொல்லி சொல்லுவார். அப்ப எந்த அளவுக்கு அவர் கவியரசரை புரிஞ்சு வச்சிருந்தா சொல்லியிருப்பார் பாருங்க, கண்டிப்பா அவர் எழுதுவார் அப்படின்னு. அதே மாதிரி போய் சொல்றாங்க கண்ணதாசன் அவர்கள்ட்ட, எழுதிருவோம் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு அழகா 3 நிமிஷத்துல அழகா எழுதி கொடுத்துட்டாரு பாட்டை. ஆரம்பிக்கிறார் எப்படி, எதிரில் இருக்கிறவங்க பூரா பெரியப்பா பசங்க, கிருஷ்ணர் வந்து தேரோட்டி, அர்ஜுனன் போர்ல நிக்கிறான். ஆட்சியில உட்கார்றதுக்காக சொந்தங்களையே கொல்ல முடியுமா? சொந்த பெரியப்பா பசங்களே எப்படி கொல்றது, நான் கொல்லவே மாட்டேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்லிட்டு இருக்கான் உறுதியோட. அப்போ கிருஷ்ணன் சொல்றாரு அர்ஜுனனை பார்த்து, என்ன சொல்றாரு?
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா,
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது,
மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொல்வாய்.
மறுபடி பிறந்திருக்கும். என்னப்பா இவங்களை கொல்றதுக்காக கலங்கி நிக்கிறியா? மரணம்னா என்னன்னு சொல்றேன் கேட்டுக்க. மனிதர்களுடைய ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது, அது மறுபடியும் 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 பிறந்து கொண்டேதான் இருக்கும். உடலுக்கு மட்டும்தான் அழிவு சொல்றார் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு. மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று, நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். நீ இவங்களை கொல்லாம விட்டாலுமே கூட இவங்க உயிரோடு இருக்க போறாங்களா? சிரஞ்சீவி அந்த உலகத்துல கிடையாது. என்னைக்கானாலும் இவங்க வந்து சாகதான் போறாங்க, இவங்க நெருப்புல போட்டு கொளுத்த தான் போறாங்க, எல்லாம் எரிக்க தான் போறாங்க, இவங்களுடைய மேனி வெந்து தான் போக போகுது. அப்ப நீ கொல்றதுனால மட்டும் என்ன ஆக போகுது? நீ கொன்னா என்ன, இவங்க செத்தா என்ன, அதை நீயே கொன்று அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்து. அப்ப உடனே அர்ஜுனன் கேட்கிறாரு, கண்ணா நீயா என்ன இந்த பாவத்தை செய்யறதுக்கு தூண்டுறது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அதுக்கு ஒரு வரி அடுத்து,
உன்னை அறிந்தாய் எல்லா உயிரும்,
என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய், கண்ணன் மனது கல் மனதென்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய், மன்னனும் நானே மக்களும் நானே,
மரம் செடி கொடியும் நானே,
மரம் செடி கொடியும் நானே, சொல்பவன் கண்ணன் சொன்னவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ. இந்த உலகத்துல எல்லாமே நான் தான். அவன் நீ ஒண்ணு சொன்னா அந்த அவனும் நான் தான், மரம் நான் தான், செடி நான் தான், கொடி நான் தான், எல்லாமே நான் தான். அதனால எதையுமே நீ வந்து நீன்னு நினைச்சுக்காத. நீ இப்ப கொன்னா நீ கொல்லல அவனை, நான் தான் கொல்றேன். அதனால துணிஞ்சு நில்லு, தர்மம் வாழ்றதுக்கு, தர்மத்துக்காக தானே நீ கொல்ற அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்றாரு. அடுத்து மறுபடியும் அர்ஜுனன் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு கண்ணனை பார்த்து, கிருஷ்ணரை பார்த்து அப்படின்னா, நீ என்னதான் சொன்னாலும் கொல்ல போறது நான் அல்லவா? ஒருவேளை நான் கொல்றேன் இவங்களை, அதுல ஒரு பழி வரும், அந்த பழிக்கு நீ உடந்தை ஆவியா? சொல் கண்ணா சொல்லு அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான். அப்ப சொல்றாரு பாருங்க கண்ணன், புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான் கண்ணனே சாற்றினான் கண்ணனே கொலை செய்கின்றான், காண்டீபம் எழுக நின் கை வன்மை எழுக இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க அப்படின்னு சொல்லி இன்னும் ஏத்தி விடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்லோகம், சமஸ்கிருத ஸ்லோகம், இதுதான் ஹைலைட். இதை சொல்லி தான் ஒரு உச்சத்துல கொண்டு போய் நிறுத்தணும் இந்த பகவத்கீதையை. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இந்த ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்துக்கான என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை அழித்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாத்தையும் பெருக்கி தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு நான் மீண்டும் அவதரிப்பேன் அப்படின்னு கண்ணன் சொல்லக்கூடியதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பகவத்கீதையை இவ்வளவு அழகா இதுக்குள்ள அடக்கி கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் கொடுத்திருப்பாரு. அதை தொடர்ந்து தான் உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு வரும். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த தொகையராவுக்கே இவ்வளோ பெரிய ஒரு வரலாறு இருக்கு, இவ்வளோ பெரிய ஒரு கதை இருக்கு. அதை உங்க எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கோம், அந்த காணொலி. உண்மையாகவே அவர்கள் வாழ்ந்த காலம்லாம் பொற்காலம். உண்மையாகவே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள், மெல்லிசை மன்னர் MSV, TK Ramamurthy இவர்களுடைய காலம்லாம் இல்லாட்டி இது மாதிரி ஒரு பாடல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கவே முடியாது வாழ்நாளில். யோசிச்சு பாருங்க, இவ்வளோ கம்ப்யூட்டர் இருக்கு, டெக்னாலஜி இருக்கு, எல்லாரும் இசையமைப்பாளர் ஆயிரலாம்னு சொல்றாங்களே, இது மாதிரி ஒரு பாட்டை கொடுக்க முடியுமா இன்னைக்கு? 1000 கம்ப்யூட்டரை வச்சா கூட கொடுக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதனால தான் அவர்கள் எல்லாம் ஜாம்பவான்கள்னு சொல்றோம். இப்போ வரைக்கும் அவர்களுடைய புகழை வந்து நம்ம புகழாரம் சூட்டி அவர்களை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த பாடல்கள் வந்து இந்த மண்ணில் வந்து நீடித்து நிற்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இப்போ உங்களுக்கு இந்த பாடல் குறித்த கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே பதிவிடுங்க. இவ்வளோ பெரிய பகவத்கீதை, அந்த கடல், அதை அந்த ஒரு சின்ன சிமிழுக்குள்ள அடக்கி கவியரசர் கொடுத்துருக்காரு. அதுக்கு மெல்லிசை மன்னர்களுடைய இசை, முக்கியமான ஒருத்தரை பேச மறந்துட்டோமே, இந்த பாட்டை பாடின அந்த குரல் சீர்காழி கோவிந்தராஜன் அப்படிங்கிற ஒரு மகா மனிதர், என்ன ஒரு குரல்! அவரை தவிர வேற யாரும் இந்த பாட்டை பாடியிருக்க முடியாது. உண்மையாகவே அந்த ஒரு ரேஞ்சில் அவ்வளோ அற்புதமாக எவ்வளவோ பேர் பாடி கேட்குறோம் அந்த பாட்டை. அதுக்கப்புறம் டிவியில் இசை நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் பாடுறாங்க. ஆனால் சீர்காழி அவர்களை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. அவர் சீர்காழி சீர்காழி தான். அப்படிப்பட்ட அந்த மகா மனிதரும் அந்த பாட்டை வந்து சேர்த்து இன்னும் ஒரு கூடுதல் அழகாக்கியிருக்காரு. அப்படிங்கிறப்போ சிவாஜி அவர்களுடைய நடிப்பு, என்டிஆர் அவர்களுடைய நடிப்பு, முத்துராமன் எல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம், பிஆர் பந்துலு அவர்களுடைய டைரக்ஷன், ஒளிப்பதிவு, சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனை பேர் உழைச்சிருக்காங்களோ அந்த பாட்டு நல்லா வர்றதுக்கு. அவர்கள் எல்லாருக்குமே இந்த பாட்டு மட்டும் இல்லை, இந்த ஒட்டுமொத்த படமே அவ்வளோ பெரிய ஒரு காவியம். அந்த வகையில் இந்த ஒரு பாடல் குறித்து நம்ம பேசினதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இது மாதிரி பல்வேறு பாடல்கள், பல்வேறு அரிய தகவல்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.